பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போது இப்போது அப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பு யார் ஆரேலோர் எம்பாவாய். அன்பு யார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாள். இந்த நீராடப் போகின்ற பெண்கள் எல்லாம் ஒருவரை ஒருவை இறைவனுடைய திரு புகழை பேசுவதும் அவனை வாழ்த்துவதும் நீராட செல்லுவதும் இப்படிதான் இந்த பெண்கள் எல்லாம் மார்கழி மாதத்தை கொண்டாடுகிறார்கள். ஒரு மாத விழாவாக நம்முடைய சம சமயத்திலே மார்கழி மாதம் முழுவதும் இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தில்தான் பெண்கள் எல்லாம் நோன்பு இருக்கிறார்கள். நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிடோம், பூமுடியோம், செய்யாதன செய்யோம், ஐயமும் பிச்சையும் ஆந்துணையும் கைகாட்டி என்றார் ஆண்டாள் நாச்சியார். அப்படி ஒரு கடுமையான விரதம் நல்ல கணவன் பெற வேண்டும் என்பதற்காகவும் பொதுநலமாக மழை பொழிய வேண்டும் என்பதற்காகவும் பெண்கள் விரதம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விரத நாட்களில் ஒரு பெண் மற்றொரு பெண்ணை பார்த்து கூப்பிடுகிறாள். இறைவன் மீது பாசம் என்று சொல்லுகிறாய், ஆனால் அந்த பாசம் உனக்கு பொய்மையாக இருக்கிறது. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய், சாமி மீது தான் எனக்கு பாசம் இருக்கிறது என்று சொன்னாய். இரா பகல் நாம் பேசும்போது, ராத்திரி பகலாக பேசி கொண்டிருந்த போதெல்லாம் எனக்கு இறைவன் மீதுதான் பாசம், இறைவன் மீதுதான் நேசம் என்று பொய்மையாக பேசுகிறாய். பேசும்போது இப்போது அப்போதார் அமளியின் மேல், ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்க இப்போதைக்கு? அப்போதார் மலர்களால் பொருந்திய மலர் படுக்கையில் படுத்துக்கொண்டு அந்த படுக்கைக்கே நீ நேசம் வைத்தனையோ, உன்னுடைய பாசத்தை எல்லாம் நேசத்தை எல்லாம் அந்த படுக்கை மீதல்லவா வைத்திருக்கிறாய். நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் நேரிழையாய் நேரிழையீர். சீச்சி இது வந்து இழிவு சொல்லாக சொல்லப்படுகிறது. சிச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் இதோ, இங்கே பார் இப்படிலாம் நீ விளையாடாத, பொய்மை சொல்றேன்னு சொல்லாத என்று அவள் மறுத்து பேசுகிறார். ஏசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன். பெரிய தேவாதி தேவர்களெல்லாம் அவர்கள் ஏத்துதற்கு திருவடியை வந்து அர்ச்சனை பண்ணுவதற்காக, திருவடியை வணங்குவதற்காக கூசு மலர்பாதம் அவர்களை திருவடியை தீண்ட முடியாத அளவிற்கு கூசுகின்ற மலர் திருவடியை கொண்டிருக்கின்ற இறைவன் வந்தருளும் தந்தருளும், அந்த மலர்பதத்தை நமக்கு தந்தருளும், அவன் இங்கே எழுந்தருளி வருகின்ற வந்து அருளும் தேசன், இந்த தேசத்தை ஆளு கொண்டிருக்கின்ற இறைவன் அவன் எங்கே இருக்கிறான் என்று சொன்னால் சிவலோகத்தில் இருக்கிறான். சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசன், தில்லை சிற்றம்பலத்திலே நடனமாடிக்கொண்டிருக்கின்ற அந்த இறைவன் அவன் ஈசன். ஈசனுக்கு அன்பு யார் யாம் ஆறேலோர் எம்பாவாய், ஆர் ஏழ் ஓர் எம்பாவாய். அந்த ஈசனுக்கு அன்பாக நான் கொண்டிருக்கின்ற அந்த பக்தி நேசம் இதெல்லாம் உண்மைதான் என்று அந்த பெண் மறுத்து சொல்வதாகவும், அந்த மற்றொரு பெண் இவளை பார்த்து ஏளனமாக பேசுவதாகவும், இப்படி ஒவ்வொரு பெண்களும் கலந்துரையாடுகின்ற பாடல்களாக இதிலே அமைந்திருக்கிறது. நக்கு நிற்பவன் அவர் தம்மை நாணியே என்று புக்கும் மிக்கவர் பூ நீரும் கண்டு நக்கு நிற்பவர் அவர் தம்மை நாணியே என்று சொல்லுகின்றதற்கிணங்க அந்த பெண்ணினுடைய பே ஒரு நேசம் வைத்தாய் வைத்தாய் என்று பாசம் வைத்திருக்கிறேன் என்று பொய்யாக உரைத்து கொண்டு இன்றைக்கு படுக்கை பள்ளி அறையின் மீது அல்லவா, நீ படுக்கையின் மீது அல்லவா பாசம் வைத்திருக்கிறாய், நேசம் வைத்திருக்கிறாய் என்று காட்டுகிறார். பாசம் என்பது உற்றார் உறவினர்களோடு கொள்வது போன்று. எப்படி ஒரு பனிப்ப ஒரு கல்லை போட்டால் கல்படு பாசம் குட்டை என்று சொல்வார் சாத்திரத்திலே. ஒரு கல்லை போட்டால் பாசம் விலகுவது போன்றிருக்கும், மீண்டும் அது ஒன்று கூடுகிறது அந்த பாசிகள் எல்லாம். அதனால்தான் அதுக்கு பாசம் என்று வைத்தார்கள். அதனால்தான் அந்த பாசம் நீங்க வேண்டுமே ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய ஐந்தெழுத்தை போத வேண்டும் என்று குருஞான சம்பந்தர் சொல்கிறார். ஆசையராய் பாசம் விடாய் ஆன சிவ பூசை பண்ணாய் என்று சொல்கிறார். அதனால் அந்த பாசத்தை விட நீ காட் இறைவனுக்கு வைத்திருக்கிறது உண்மையாக இருக்குமே ஆனால் மீண்டும் எழுந்து வா, நாம் எல்லாம் நீராடி சென்று இறைவனை வழிபாடு பண்ணுவோம் என்று அழைப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.